வணக்கம். Lakshmi Kadakshiyam channel பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு வந்து முருகனுக்கு உகந்த நாள் வைகாசி விசாகம். வைகாசி விசாகம்னா என்ன? முருகனுடைய பிறந்த நாள். சாதாரணமாகவே எல்லாருடைய பிறந்த நாளுமே ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறோம். அதுலேயும் முருகன்னாவே எல்லாருக்கும் பிடிச்ச தெய்வம் முருகன். அழகான ஒரு தெய்வம் முருகன். வந்து நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்குது, ஒரு சிலருக்கு இஷ்ட தெய்வமாக இருக்குது. முருக வழிபாட்டில் ரொம்பவே ரொம்ப சில நாட்கள் வந்து ரொம்ப விசேஷம். சஷ்டி இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப விசேஷம். அதில் தான் ஒன்று தான் வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முந்தி விசாகம்னா என்ன? விசாகம்னா ஆறு நட்சத்திரம். ஆறு நட்சத்திரம் ஒருங்கிணைந்து இருப்பதால் அதுக்கு வந்து ஆறு முகங்களோட முருகன் தோன்றினார். ஏன்னா வந்து அன்னைக்கு தான் அவர் பிறந்தார். இந்த வைகாசி விசாகத்தோட விசேஷமே ஆறு முகங்களோட இருக்கிற விசாகம்னா ஆறு நட்சத்திரம். அதனாலதான் ஆறு முகங்களோட முருகன் தோன்றினார். இதுதான் வைகாசி விசாகத்தோட நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமானது. இந்த விரத நாள் எப்படி இருக்கலாம்னா காலையிலேருந்து விரதம் இருக்கலாம். இது வந்துட்டு எதனால் முருகனுக்கு விரதம் இருக்கிறதுனாவே மெயினாக குழந்தை பேருக்காக இருப்பாங்க. இந்த வைகாசி இந்த வருஷம் விரதம் இருந்தோம்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக குழந்தை இருக்குது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருஷம் விரதம் இருந்தால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக குழந்தை இருக்குது. இன்னைக்கு வந்து விரதம் புதன்கிழமை இருந்து நாளை வரையும் இருக்குது. இந்த வைகாசி காலையில் வந்து காலையில் எட்டு பதினெட்டுக்கு ஆரம்பித்து நாளைக்கு காலையில் வரையிலும் இருக்குது. நீங்கள் கும்பிட விரதம் இருக்காதவங்க வீட்டில் வந்து ஒரு விளக்கேற்றி முருகனை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அது முருகனுக்கு வந்து நிறைய வழிபாட்டில் இருக்குது. அதில் வேல் வழிபாடு, முருகனுக்கு சஷ்டி கவசமாக இன்னைக்கு சொல்கிறது நல்லது. முருக பாராயணம் படிக்கலாம், முருகனுக்கு வந்து பாட்டு பாடலாம். உங்களுக்கு என்னென்ன ஓம் சரவண பவன்ட்டு இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை ஓயாமல் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு விசேஷம். இந்த மாதிரி ஒரு சில எளிய வழிபாடுகளை நீங்கள் இன்னைக்கு முருகனுக்கு செஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் கேட்கறது கிடைக்கும். அதுதான் வந்து முருகன்கிட்ட நம்ம வைக்கிறது, கேட்கறது கிடைக்கும். இதை நம்பி செஞ்சு பாருங்க. முடிஞ்ச அளவு சின்னதாக ஒரு பூஜை பண்ணிடுங்க. சாயங்காலமாக முருகனுக்கு படத்துக்கு விளக்கேற்றிட்டு சின்னதாக பூஜை பண்ணிடுங்க. ஏன்னா காலையில் வந்து நம்ம பெருசாக நல்லா தெரிஞ்சவங்கன்னா எல்லாமே செஞ்சிட்ருப்பீங்க. கண்டிப்பாக செய்யாதவங்க கண்டிப்பாக இந்த பதிவு பார்த்தோன்னே ஒன்றுமே செய்ய வேணாம். சிம்பிளாக முருகன் ஃபோட்டோ எடுத்து வச்சு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் சரவண பவன்ட்டு இந்த மாதிரி சொல்லிடுங்க. சஷ்டி கவசம் படிங்க. வைகாசி விசாகம் முருகனுடைய பிறந்த நாள். கண்டிப்பாக முருகப்பெருமாள் கிட்ட நீங்கள் என்ன கேட்கிறீங்களோ அதுலையும் குழந்தை வரம் கண்டிப்பாக கேட்டவங்களுக்கு அடுத்த வருஷம் வைகாசி விசாகத்துக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நடக்கும். இந்த பதிவில் வந்து நான் இதை தான் சொல்ல விரும்பினேன். மிக்க நன்றி.